எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய இனிய காலை வணக்கம். இன்றைக்கி கொஞ்சம் வீடியோ டிலே ஆயிடுச்சு. இப்போ தான் எனக்கு டைம் கிடச்சிது. கணிப்புமே வந்து 5683 அப்படின்ற ஒரு 4 டிஜிட் வந்து ஃபைண்ட் அவுட் ஆகலை. ஸோ நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஆகிய ஃபாலோவர் ஆகிய நீங்கள் 5683 கிடச்சிதுன்னா இருக்கக்கூடிய கொஞ்ச நேரத்தில் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. நம்ம அதுக்கு தகுந்த கணிப்பு எடுத்து நான் கமெண்ட் செக்ஷன்லேயே தனியாக பர்சனலாக டைப் பண்ணி கொடுத்துட்றேன். பர்சனல்லாம் கிடையாது, எல்லாருமே பார்ப்பாங்க. ஸோ நான் கமெண்ட் செக்ஷன்லேயே போடுறேன். 5683 எந்த இயர் எந்த மாதம் வந்திருக்குன்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி போடுங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா அடுத்த விஷயந்தான் நான் வந்து சொல்ல போகிறது, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னுட்டு. மெயினான இம்பார்ட்டன்ட் விஷயம், நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணலைன்னா கூட பரவாயில்ல, ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பார்த்தீங்கன்னா நேற்று மாதிரி ஒரு 83 BC all board வந்து நேற்று வந்து சிங்கிள் ஷாட் தான் கொடுத்தேன். 8ம் 3யும் கொடுத்தேன். ரெண்டுமே வந்து மிகப்பெரிய மாஸ் ஹிட்டு. ஸோ தொடர்ச்சியாக ஃப்ளாப்புக்கு அப்புறம் ஒரு 83 பாஸ் ஆகிருக்குன்னா ஒரு ஏபிபிசிஏசி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக 3 டிஜிட்டு அந்த மாதிரி பாஸ் ஆகிறதுக்குரிய பாசிபிள் அதிகமாக இருக்குது. இந்த மாதம் முடியறதுக்குள்ளே எப்படியாவது ஒரு 3 டிஜிட்டோ இல்லை 4 டிஜிட்டோ எடுத்து கொடுத்துட்றேன், சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி நம்மளுக்கு கணிப்பு கிடச்சிருக்கிறது பார்த்திங்கன்னா 2018. இன்றைக்கி வந்து 29/3/2024 வெள்ளிக்கிழமை, மங்களகரமான வெள்ளிக்கிழமை, நிர்மல் கம்பெனியோட ட்ரா நம்பர் தான், ஓகேங்களா? இன்றைக்கி 8, இந்த 8ல் ஒரு கணக்கு இருக்குது. இந்த 18 28 அந்த மாதிரிலாம் வந்ததுன்னா, ஸோ 28 தேதியாக இருந்தாலுமே 28க்கு நான் மேக்ஸிமம் வந்து இந்த ஒரு 18 சாட்டில் தான் ஃபைண்ட் அவுட் ஆகியிருக்கணும். ஆனால் நேற்று பார்த்தீங்கன்னா 2015இல் ஃபைண்ட் அவுட் ஆச்சு. இருந்தாலும் இன்றைக்கி 2018இல், அதாவது இப்போ ஏன் சொன்னேன்னா 28க்கும் ஃபைண்ட் அவுட் ஆகிருக்கு. என்னடா இது நடுவில் வந்து புரியாத கன்ஃபியூஷன் பண்ணுற மாதிரி பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க வேண்டாம். நீங்கள் வீடியோவை வந்து தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். நான் முதல் சொன்ன மாதிரி தான், ஓகேங்களா? நீங்கள் வந்து இப்போது இந்த கணிப்பை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு விஷயம் புரிய வரும். ஸோ புரிய வர விஷயத்தை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். 5683 அப்படின்றது நான் போன மாதம் கொடுத்த ஃபாலோஅப் நம்பர். அதை யார் ஞாபகம் வச்சுருக்காங்கன்னு தெரில. 2683 அப்படின்னு சொல்லி கொடுத்தேன். அது வந்து இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா 5683ஆக வந்துருச்சு. பரவாயில்ல. நம்ம இன்றைக்கி என்ன கணிப்பை கொடுக்குறோம், என்ன பெஸ்ட்டாக எடுத்துகிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நேற்று நான் தேடும் போது கிடைக்காத ஒரு பேட்டர்ன் இந்த 8797. நேற்று நான் தேடி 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 பார்த்து கிட்டத்தட்ட 2015இல் தான் ஃபைண்ட் அவுட் ஆச்சு. 2015இல் தான் வந்து 83 ஆல் போர்டு வந்து 8 3ன்னு கொடுத்தேன். ஸோ இதோட க்ளூ நம்பர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். இதோட க்ளூ நம்பர் வந்து பார்த்திங்கன்னா டபுள்ஸு க்ளூ நம்பர், மேலே கீழே டபுள்ஸு க்ளூ நம்பர், ஒன்று கீழே டபுள்ஸு இல்லை மேலே டபுள்ஸு. ஸோ 88 99 99க்கு 44 க்ளூ நம்பராக வச்சு அங்கே வந்திருக்க பேட்டர்ன் பார்த்திங்கன்னா ஓகேங்களா? இங்கே வந்திருக்க பேட்டர்ன் 98797க்கு 5368, அதாவது டாப் 1ல் இருக்கிறது வந்து டியாவும் கீழே இருக்கிறதெல்லாம் வந்து பாக்ஸில் வந்து 3 6 8ன்னு வந்துச்சு. 863க்கு டவுன்லேருந்து அப்புக்கு இந்த மாதிரி வந்துச்சு. இப்போ நம்ம 2 2, அதாவது ஆவரேஜாக பார்க்கும்போது 2 2 மாதம் டேட்டு வந்து கட் ஆகுது. அப்போ இங்கேருந்து இந்த பேட்டர்ன்லேருந்து பார்க்கும்போது இங்கே இடையில 2 2 மாதம், அதே மாதிரி தான் இங்கே வந்து மார்க் பண்ணியிருக்கிறது இடையில 2 மாதம், ஒரு மாதம் விட்டு 2 நாட்கள் மேலே. அப்போது அதே பேட்டர்னில் தான் நம்மளுக்கு ஒரு கணிப்பை வந்து நான் இப்போ வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்கேன். அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த ஒரு பாக்ஸில் இருக்கிறது வந்து 8797, அடுத்தது இந்த ஒரு பாக்ஸில் இருக்கிறது 5368. ஓகேங்களா? அப்போ அடுத்தது நம்மளுக்கு இந்த கட்டத்தில் இருக்கக்கூடியதில் ஏதாவது ஒரு எண்ணை தான் நம்ம செலக்ட் பண்ண போகிறோம். ஒரு நண்பர் சொன்னார், உங்களுக்கே கான்ஃபிடென்ட் இல்லை, கான்ஃபிடென்ட் இல்லாமல் தான் எடுத்து போடுறீங்க அப்படின்ட்டு. ஸோ கான்ஃபிடென்ட் இல்லாமலாம் கிடையாது. அதிகமாக நம்பரை கொடுத்து ஃப்ளாப் ஆகிறதுக்கூட கம்மியாக நம்பரை கொடுத்து அதில்குள்ளே இருக்கிறது. இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா BC 83 pass ஆகிருக்கும். ஸோ நஷ்டம்ன்றது நேற்றை பொறுத்த வரைக்கும் இருக்காது. ஏன்னா ஆல் போர்டு வந்து 2 போர்டு தான் கொடுத்தேன், சிங்கிள் ஷாட்டு 3மே இட்டு 8மே இட்டு. ஸோ அந்த மாதிரி தான் நான் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் யாருக்கும் நஷ்டம் இல்லாமல் ஒரு கணிப்பை எடுத்து கொடுக்கணும் அப்படின்றது தான் என்னோடய ஆசை. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரே ஸ்டெப்பில் வந்து ஏறுது. இந்த ஒரே ஸ்டெப்பில் ஏறுறதால நம்ம இங்கே இருக்கிறத வந்து மேலே இருக்கிறது டி போர்டு கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா இந்த டி போர்டு ஆர்டரில் இருக்கிறது டி போர்டாக தான் வருது. ஓகேங்களா? இந்த டி போர்டு ஆர்டரில் இருக்கிறது டி போர்டாக தான் வருது. ஸோ இங்கேயுமே வந்து டி போர்டு தான் வந்தது. அப்போ இந்த பேட்டர்ன்லேயும் இங்கே வந்து நம்ம டி போர்டு தான் கன்சிடர் பண்ண போகிறோம். மேலே இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட ஏரியாவை தான் வந்து நம்ம வந்து செலக்டிவிட்டியாக எடுத்து இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா 99 இருக்குதா, இங்கே 99, இங்கே 44. அப்போ நம்மளோட கவனம் எல்லாம் வந்து 99 88க்கு கீழே என்ன இருக்குது அப்படின்றத நாலு நம்பரை வந்து நம்ம இம்பார்ட்டண்ட்டாக கொடுக்க போகிறோம். 4 நம்பரை இம்பார்ட்டண்ட்டாக கொடுக்கும்போது 4 நம்பருக்கும் டி போர்டு பார்த்திங்கன்னா 7 4 7 5. ஓகேங்களா? 7 4 7 5. அதே மாதிரி ஒரு பேட்டர்னை இங்கே எழுத போகிறேன். 7 4 7 5. இப்போ எதுக்காக இப்படி எழுதணும்னா, இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, கீழே இருந்து மேலே. ஓகேங்களா? கீழே இருந்து மேலே 863. இங்கே பார்த்தீங்கன்னா அதே தான் கீழே இருந்து மேலே கணக்கு வச்சுக்கலாம். நம்ம மேலேருந்து கீழே கணக்கு வச்சாலும் கீழே இருந்து மேலே கணக்கு வச்சாலும் ஒரே மாதிரி பேட்டர்ன். நம்ம அதுதான் இங்கே எப்படி போயிருக்கோ அதே மாதிரி கீழேருந்து மேலே கணக்கில் வச்சுக்கலாம். அப்போ 7க்கு கீழே இருந்து மேலே, 7க்கு கீழே இருந்து மேலே 3 5 4. ஓகேங்களா? அடுத்தது 0 9 1, அப்புறம் 0 9 6, அப்புறம் 0 3 8. இது வந்து கீழே இருந்து மேலே. அப்போ மேலே இருந்து கீழே அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7 4 5 3. ஓகேங்களா? 7 4 5 3 1 9 0, அப்புறம் பார்த்தீங்கன்னா 6 9 0, அடுத்தது பார்த்தீங்கன்னா 8 3 0. இப்போ நம்மளுக்கு பிரதானமாக இங்கே வந்து எல்லாமே வந்து 0 0 0ன்ட்டு 0லேயே வந்து நம்மளுக்கு வருது. அப்போ இன்றைக்கி ஆல் போர்டு, ஓகேங்களா, ஆல் போர்டு வந்து 0 இல்லாமல் இன்றைக்கி ஆட்டமே இருக்காது. 0 அல்லது 5, சிங்கிள் ஷாட் வந்து 0க்கு பவர் 5 அப்படின்னு பார்க்கும்போது அங்கே அதிகமாக வந்திருக்குது என்ன? 90 90 0 9. இந்த 90க்கு பவரை தான் வந்து 45ன்னு கொடுக்குறேன். நல்லா யோசிச்சிங்க. 90க்கு பவரை தான் 45 அப்படின்னு கொடுக்குறேன். 45 54. அப்போது அடுத்தது அதில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டண்ட்டான விஷயம் என்னென்னா 60 10, அதுவுமே பவர் தான். 10 60. ஓகேங்களா? அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஏபிபிசிஎஸ்சி முடிஞ்சிச்சு. 10 60. அப்போ இதில் இம்பார்ட்டண்ட் என்ன? இம்பார்ட்டன்ட் 190 வந்து பாக்ஸில் ட்ரை பண்ணலாம். 190 பாக்ஸில் 1க்கு 6, 4 9க்கு 4, 0க்கு 5, 6 4 5 பாக்ஸு. ஓகேங்களா? 6 4 5 பாக்ஸு எக்ஸாக்டாக உங்களுக்கு புரியும். ஸோ இங்கே பேலன்ஸ் இருக்கிறதுலேயும் பார்த்தீங்கன்னா 9 0 வருது. இங்கே பார்த்தீங்கன்னா 4 3 7. ஓகேங்களா? அப்போது 4 7 3 9 0 2 டைரெக்டாக ட்ரை பண்ணிக்கிங்க. டைரெக்டாக மற்றதெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு 4Dயாவும் ட்ரை பண்ணிவிட்டு இந்த பேட்டர்னில் இருக்கிறத டைரெக்டாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ நான் மறுபடியும் சொல்கிறேன், 9 0 இம்பார்ட்டண்ட், 0 9 இம்பார்ட்டண்ட். அதை அப்படியே பவரில் வச்சா 5 4 4 5 4 5 5 4 6 0 வந்து பவரில் வச்சோம்னா, அதாவது இது மொத்தம் வந்து ஒரே ஒரு கான்செப்ட்டு, இந்த 190ஓட கான்செப்ட்டு. இப்போது 190க்கு 90 60 10 பவரில் போச்சுன்னா 5 4 4 5. ஓகேங்களா? இந்த கான்செப்டில் தான் வந்து நம்ம வந்து கணிப்பு எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 7 7 3 5 4 4091 4091 7096 5038 5038 7453 7453 4190 4190 7690 7690 5830 5830. ஓகேங்களா? நல்ல கணிப்பு. நான் ஆரம்பத்தில் சொன்னது தான். யாருக்காவது 5683 என்ற கணிப்பு வந்தது அப்படின்னா எந்த மாதத்தில் வந்தது, எந்த இயரில் வந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணி போடுங்க. அதுக்கான ரிப்ளை நான் கண்டிப்பாக எடுத்து உங்களுக்கு கொடுக்குறேன். நன்றி, வணக்கம். இன்றைய நாள் இனிதாகட்டும். இந்த நிர்மல் கம்பெனிக்கு நல்ல ஒரு வின்னிங் நம்ம எடுப்போன்ற நம்பிக்கையில் வீடியோவை முடிக்கலாம். நன்றி, வணக்கம்.